கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை கேட்பதற்கு ஆண்டவர் பலன் தருவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவனை நோக்கி, பேதுருவே, இன்றைக்கு சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை அறிந்திருக்கிறதை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, நீ என்னை மறுதலிப்பாய். பேதுரு ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு வந்த ஒரு சீஷன். எந்த நிலையிலும் நான் உம்மை விடமாட்டேன் என்று உறுதி பூண்டிருந்த ஒரு சீஷன். அவரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை அறிந்திருக்கிறதை. என்னை அறிந்திருக்கிறதை என்றால் என்ன? ஒரு நேரத்துல உனக்கு சில பிரச்சனைகள்ல நீ என்னைய தெரிஞ்சவ மாதிரியே காட்ட மாட்ட, தெரியாதுன்னு தான் சொல்லுவ. அறிஞ்சவ மாதிரியே காட்ட மாட்ட, அறியலைன்னு தான் சொல்லுவ. அப்படிங்கிற ஒரு மறுதளிப்பு உனக்குள்ள வரும். அப்ப இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் என்ன புரிந்து கொண்டேன் அப்படின்னா, என்னுடைய மாம்ச பலத்தில் நான் ஆண்டவரை விடாமல் பற்றி கொள்வேன் என்று யாரும் உறுதி பாராட்ட முடியாது. ஆண்டவருடைய அனுக்கிரகத்தின் அடிப்படையிலே, அவருடைய பலத்தின் அடிப்படையிலே, ஆவியானவருடைய ஒத்தாசின் அடிப்படையில் தான் நாம் அவரை உறுதியாக பற்றி கொள்ள முடியும். மற்றபடி நெருக்கங்கள் வரக்கூடிய நேரங்களிலெல்லாம் இந்த பேதுருவை போலவே அறியவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்டா, ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையிலும் உம்மை மறுதலியாதபடி நாங்கள் காத்து கொள்வதற்கு நீர் எங்களுக்கு ஞானத்தையும் பலனையும் கிருபைகளையும் தந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே என்று நாம ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு அநேக சூழல்கள் நம்மை மறுதலிக்க வைக்கிறது. அநேக சூழல்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போக வைக்கிறது. மறுதலித்தல் என்பது வாயினால சொல்லுகிறோமோ இல்லையோ, நம்முடைய செயல்பாடு ஆண்டவருக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை என்கிற அளவுக்கு ஓடிவிடுகிறது. ஆண்டவரே, நாங்கள் உறுதியானவர்களாக நாங்கள் எங்களை காத்து கொள்வதற்கு தேவையான பலனையும் கிருபைகளையும் தந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. மறுதலியாத வாழ்வை, முறுமுறுக்காத ஒரு வாழ்வை, சோரம் போகாத ஒரு வாழ்வை நாங்கள் தொடர்ந்து வாழ எங்களுக்கு ஞானம் தாரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய மறுதலிக்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுதும் நாங்கள் கவனமாக எங்களுடைய ஆன்மாவை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.